வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட உயிர் சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்குதுங்கிறது முதல்ல பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்கிறதுனால நமக்கு பிராண சக்தி வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நுரையீரல் வந்து பிராண சக்தியை ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய திறன் வந்து அதிகரிக்கும். நுரையீரலுக்கு நம்மளோட கண் பார்வை திறன் வந்து நல்லா மாறும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சைனஸ் உட்பட சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். முகத்துக்கு வந்து பொலிவு ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஞாபக மறதி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆக ஆரம்பிக்கும். மூளையில் இயக்கப்படாத செல்கள் வந்து இயக்கப்பட ஆரம்பிக்கும். இந்த பயிற்சி ரெண்டு கைகளால் செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. முதல்ல நம்ம இடது கையில் செய்யலாம். இடது கையை பெருவிரல் வந்து இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அழுத்தி விடுங்க. பெருவிரலோட முன்பகுதியும் பின்பகுதியும், நகத்துக்கு முன்னாடி பகுதியும் பின்னாடி பகுதியும் இந்த வலது கையோட இந்த ரெண்டு விரல்களை வச்சுக்கோங்க. பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் வச்சு அமுத்தணும். இப்படி மெதுவாக அழுத்தி அழுத்தி விடணும். இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. ஒரு இருபது முறை இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. அதுக்கப்புறம் பெருவிரலோட சைடு பக்கவாட்டு பகுதியை, நகத்துக்கு சைடில் இருக்கிற பகுதியை உங்களோட விரலால் இப்படி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு இருபது செகண்ட் அப்படியே அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வலது கை பெருவிரலை இதே மாதிரி பண்ணணும். வலது இதை பண்ணதுக்கப்புறம் நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய இந்த கன்னத்தில் இருக்கக்கூடிய பகுதியை நம்ம இப்படி கீழே அழுத்தின மாதிரி பிடிக்க போகிறோம். இதை இருபது முறை பண்ணணும். எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். கைகள் இப்படி வச்சுக்கோங்க. கன்னத்தில் இப்படி வச்சுக்கிட்டு மெதுவாக கீழ் நோக்கி அழுத்துங்க. இரண்டு கைகளால் கீழ் நோக்கி இப்படி அழுத்துங்க. நாலு செகண்ட் அழுத்தினதுக்கப்புறம் கையை எடுத்துக்கிட்டு மறுபடியும் மேலேருந்து கீழ் நோக்கி அப்படியே அழுத்துங்க. மறுபடியும் எடுத்துருங்க கையை. மறுபடியும் அதே மாதிரி மேலேருந்து கீழ் நோக்கி அழுத்துங்க.
இந்த மாதிரி இருபது முறை அழுத்துங்க. மேலேருந்து கீழ் நோக்கி அழுத்தி ஒரு நாலு செகண்ட் அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் கை எடுத்துட்டு மறுபடியும் மேலேருந்து கீழ் நோக்கி அழுத்துங்க. இது பண்ணும்போது முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள்லாம் கூட போக ஆரம்பிக்கும். முகத்தில் நல்லா ரத்த ஓட்டம் பாய ஆரம்பிக்கும். தலைப்பகுதிக்கு நாலு வகையான ஓட்டங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம், வெப்போட்டம், காந்தோட்டம், இந்த மாதிரி நாலு காற்றோட்டம், இந்த மாதிரி நாலு ஓட்டங்களும் தலைப்பகுதிக்கு நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். விரல்களில் முதல்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முகத்தில் பண்ணுங்கள். முகத்தில் அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது இமீடியட்டாக எஃபெக்ட் கிடைக்கும். மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது உடனடியாக வந்து ரிலீஃப் கிடைக்கும். நல்லா இது பண்ணிங்கன்னா மூச்சு விட முடியாமல் திணறிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு அற்புதமான பயிற்சி. உடனடியாக மூச்சு வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். பிளாக் ஆயிருந்துச்சுன்னா உடனே மூச்சு விட முடியும் உங்களால். இது நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம். இந்த பயிற்சியை நீங்கள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை பண்ணுங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து தான் இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணணும். இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நிரந்தரமாக விடுதலை பெறலாம். கண் பார்வை திறன் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மூளையோட செயல்திறன் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஞாபக சக்தி நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் முகத்தோட வசீகரத்தன்மை வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களோட சுவாச சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆக ஆரம்பிக்கும். நம்ம முகத்தில் வந்து நிறைய சளி தங்கிறதுனால நிறைய நம்ம ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவோம். இப்போ நிறைய பேர்த்துக்கு சளி தொல்லை இருக்குது. அதே மாதிரி ஒத்த தலைவலியும் இந்த பயிற்சி வந்து நிவாரணம் கொடுக்கும். ஒத்த தலைவலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பண்ணிங்கன்னா சீக்கிரமாக சரியாயிரும். அதனால் இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு நல்ல பலன்கள் அடைங்க. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.